Back to my channel. So நான் வந்து பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் ஹைகோர்ட் ரெக்ரூட்மெண்ட் மாவட்ட நீதிமன்றங்களில் எல்லாருமே வந்து எழுத்து தேர்வு மதிப்பெண்கள் வந்து பார்த்துருப்பீங்க. அதற்கப்புறமா CUT OFF எப்போ வரும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போட எல்லாருமே வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ நமக்கு வந்து பிஃபோராக நம்ம ஃப்ரைடே வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணோம் ரிசல்ட்டு. ஸோ இது வரைக்கும் எந்த அப்டேட்டுமே வந்து நம்ம உயர்நீதிமன்றத்தினோட வெப்சைட்டில் வந்து கொடுக்கல. நம்ம கம்யூனிகேட் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா வெப்சைட்டில் தான் நாங்கள் அப்டேட் பண்ணுவோம், தொடர்ந்து வந்து வெப்சைட்டை ஃபாலோ பண்ணுங்கன்ற இன்ஃபர்மேஷன் மட்டும் ஆட்சேர்ப்பு முகமையிலேருந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதற்கு முன்னதாக நம்ம இதுக்கு முன்னாடி 2021 எப்படி CUT OFF வந்திருந்தது அப்படின்றது வந்து ப்ரீவியஸாக ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதை வந்து நம்ம மாவட்ட வாரியாக இந்த ரிசல்ட்ஸ் வர வரைக்கும் வந்து ஓவராலாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த ஒரு மதிப்பெண்கள் அப்படின்றது 50 மதிப்பெண்களுக்கு எழுத்து தேர்வு நடந்த மதிப்பெண்களுக்கு எடுத்த CUT OFF மதிப்பெண்கள் அப்படின்றத ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து எல்லா கேண்டிடேட்டுக்கும் சொல்லிவிட்டு நம்ம டிஸ்ட்ரிக்ட் வைஸாக எவ்வளோ வந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம். ஸோ அரியலூர் மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரல் டேர்னுக்கு, ஸோ பொது பிரிவுக்கு 47 மதிப்பெண்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ 50 மதிப்பெண்கள் நடந்த எழுத்து தேர்வுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன மாதிரியான CUT OFF கொடுத்துருக்காங்கன்னா பொது பிரிவுக்கு 47, பொது பிரிவில் தமிழ் வழி சான்றிதழ் வச்சுருக்கவங்களுக்கு 45 மார்க்கும், அதே மாதிரி ஜென்ரல் டர்ன் விமனுக்கு வந்து பார்த்திங்கன்னா 44 அப்படின்றது சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஜென்ரல் டர்ன் ப்ரியாரிட்டி லெவல் 2, அதாவது குரூப் 2வில் ஃபஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா 2, அதே மாதிரி 22 மார்க் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஜென்ரல் டர்ன் ப்ரியாரிட்டி, அதாவது பொது பிரிவில் ப்ரியாரிட்டி உள்ள குரூப் 2வில் வந்து ரெண்டாவது கேட்டகரி பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து 41 மதிப்பெண்கள் அப்படின்னு சொல்லிட்டு CUT OFF வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதே மாதிரி தான் கம்யூனல் வைஸாக டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சிஸ் அப்படின்றது வந்து இருக்கும். இதே மாதிரி CUT OFF தான் கிட்டத்தட்ட வந்து ஒரு 200 பேஜஸ் வந்து எல்லா மாவட்டத்துக்கும் தனித்தனியான CUT OFF அப்படின்றத ஆர்ட்ஸ் பிரிவில் வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. ஸோ அடுத்தது நம்ம வந்து பார்க்கலாம். ஜென்ரல் டர்ன் ப்ரியாரிட்டி குரூப் 1, அதில் வந்து ப்ரியாரிட்டியில் ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி வந்து பார்த்திங்கன்னா 34 மதிப்பெண்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி பிசி, ஓபிசிஎம், பிஎஸ்டிஎம் அதில் வந்து 43 மதிப்பெண்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் வேகன்சிஸ் இருந்தால் தான் அந்த ப்ரியாரிட்டிக்கான CUT OFF அப்படின்றத வந்து வெளிப்படுத்துவாங்க. ஸோ இல்லை அப்படின்னா நமக்கு வந்து இந்த CUT OFF இந்தந்த கம்யூனிட்டிக்கு அப்படின்றத வந்து டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சிஸில் வந்து ஆல்ரெடியே கொடுத்ததுனால நமக்கு இதை வச்சு தான் வந்து ஒரு அசம்ஷன் வந்து பண்ண முடியும். ஸோ 50 மதிப்பெண்கள் நடந்தாலும் கூட எவ்வளோ மார்க்ஸ் வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காங்க அப்படின்றத வந்து பாருங்கள். ஸோ கிட்டத்தட்ட கேட்டகரி வைஸாக CUT OFF அப்படின்றது இப்படி தான் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. ஸோ அரியலூர் மாவட்டத்தில் பொது பிரிவினருக்கு 50க்கு 47 மதிப்பெண்கள் அப்படின்றது வந்து இருக்குது. இது நம்பர் ஆஃப் வேகன்சிஸை பொறுத்தும் சேஞ்சஸ் அப்படின்றது இருக்கும். அடுத்தது இதிலே வந்து பார்த்திங்கன்னா காப்பிஸ்ட் அட்டண்டர் ஒரு போஸ்ட் வந்து கொடுத்துருந்தாங்க அரியலூர் டிஸ்ட்ரிக்டில். ஒரே ஒரு வேகன்சி தான், அதுவும் பொது பிரிவு கொடுத்ததுனால அதனுடைய CUT OFF மதிப்பெண்கள் பார்த்திங்கன்னா 45. இன்னொரு விஷயம், இப்போ ஒரு வேகன்சி இருக்குது அப்படின்னா அடுத்த ரவுண்டு, ஸோ PRACTICAL TEST-க்கு வந்து 1:10 அப்படின்றது தான் சொல்லியிருக்காங்க. ஒரு பணியிடத்துக்கு 10 பேரை அடுத்த ரவுண்டுக்கு வந்து கூப்பிடுவாங்க. அப்படி பார்க்கும்போது 45 மதிப்பெண்களுக்கு மேலே எடுத்திருக்காங்க, 45 மதிப்பெண்கள் எடுத்திருக்காங்க. அப்போ 45 மதிப்பெண்கள் 20 பேர் எடுத்திருந்தாலும் அந்த 20 பேரையுமே அடுத்த ரவுண்டுக்கு வந்து கூப்பிடுவாங்க அப்படின்றது தான் இவங்க கொடுத்துருக்க நோட்டிஃபிகேஷன்லேயே ஒரு இன்டிமேஷன். ஸோ அதனால் இது மாதிரி மதிப்பெண்கள் ஒரே ஒரு வேக்கண்ட் தான் இருக்குது அப்படின்னாலும் அதே மதிப்பெண்கள் எடுத்த எத்தனை நபர்கள் வேணாலும் நீங்கள் வந்து இந்த அடுத்த ரவுண்டுக்கு வந்து PRACTICAL TEST attend பண்ணலாம். ஸோ அதை வந்து நான் ஷோராக சொல்லிக்கிறேன். அடுத்தது வாட்ச்மேன். ஸோ வாட்ச்மேன் பார்த்தீங்க அப்படின்னா பொது பிரிவுக்கு 46 மதிப்பெண்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி ஜென்ரல் டர்ன் விமனுக்கு 38, அதேமாதிரி ஜென்ரல் டர்ன் ப்ரியாரிட்டி குரூப் 2வில் வந்து ப்ரியாரிட்டி 2, அதே மாதிரி ப்ரியாரிட்டி 1, ப்ரியாரிட்டி 2 36, ப்ரியாரிட்டி 1ல் 28, OBCM 38. இது மாதிரி கம்யூனல் வைஸான டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் CUT OFF வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ 30, 25 அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் பொதுப்பிரிவு வந்து 46. நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் பொறுத்து இந்த CUT OFF அப்படின்றது சேஞ்ச் ஆகும். ஸோ இப்போ 20 வேகன்சிஸ் இருக்குது அப்படின்னா 20 பேருக்கு 20 போஸ்டிங்ஸ்க்கு 1:10 ரேஷியோ அப்படின்றது தான் PRACTICAL TESTக்கு வந்து கூப்பிடுவாங்க. ஸோ இது மாதிரி ஒரு ஒரு போஸ்டிங்க்கும் எவ்வளோ பேர் கூப்பிட்றாங்கன்றதை பொறுத்து நம்ம வந்து அடுத்த ரவுண்டுக்கு வந்து செலக்ட் ஆகிருக்குமா இல்லையான்றதை தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதேமாதிரி இந்த நம்பர் வந்து CUT OFF கொடுத்ததுக்கப்புறமே செலெக்ஷன் லிஸ்ட் அப்படின்றத விடுவாங்க. ஸோ செலெக்ஷன் லிஸ்ட் எப்படி விடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்பர், ஸோ உங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் மட்டும் அதில் வந்து இருக்கும். அதை மென்ஷன் பண்ணி தான் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ அரியலூர் மாவட்டத்தில் அடுத்த போஸ்டிங் வந்து பார்க்கலாம். ஸோ மசால்ஜி. ஸோ மசால்ஜி பார்த்தீங்க அப்படின்னா பொது பிரிவினருக்கு 45 மதிப்பெண்கள் அப்படின்றத 50க்கு 45 வந்து CUT OFF இருந்திருக்கு 2021இல். அதில் வந்து ப்ரியாரிட்டி பார்த்திங்கன்னா 28. அடுத்தது எம்பிசியில் வந்து பார்த்திங்கன்னா 37, எஸ்சிஏல 23, எஸ்சியில் 44, எஸ்டியில் 25. ஸோ ஒரு ஒரு வேகன்சிஸ் பொறுத்தும் இந்த டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சிஸ் பொறுத்தும் அந்த CUT OFF அப்படின்றது வந்து சேஞ்ச் ஆகும். அடுத்த போஸ்டிங். ஸோ நம்ம வந்து இந்த மசால்ஜி மட்டும்தான் அரியலூரில் வந்து இருக்குது. ஸோ நம்ம பார்த்துருக்கிற ஒரு 4 பணியிடத்துக்குமான CUT OFF அப்படின்றத வந்து ஓரளவுக்கு ஓரளவு வந்து சொல்லியிருக்கு. ஸோ இதே மாதிரி CUT OFF வந்து மாவட்ட வாரியாக நம்ம வந்து தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எப்போ உயர்நீதிமன்றத்தினுடைய official selection list cut off வெளியாகுதோ உடனே நம்ம சேனலை வந்து இன்டிமேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.